அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 310வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 310வது நாளில் பெரிய செய்தியாக பேசப்படுவது, நேற்று 70 இஸ்ரேலிய இராணுவ களப்போராளிகள் இஸ்ரேலுடைய இராணுவத்தின் தளபதி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய ஹெர்ஸ் ஹெல்விக்கு எழுதிய கடிதம். 70 பேர் கையெழுத்திட்ட அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், காசாவில் வெற்றி என்பது இல்லை. இப்பொழுது நாம் செய்கின்ற படுகொலைகளை வெற்றி என அழைப்பதற்கில்லை. ஹமாஸை அழிப்பது என்பது இயலாத ஒரு காரியம். அதற்கு 4 விஷயங்களை சொல்கிறார்கள். ஒன்று, அவர்கள் இன்னும் களத்தில் பலமாக இருக்கிறார்கள், ஆயுதங்கள் நிறையவே இருக்கின்றன. They have the ability to cross borders. அவர்கள் நம்மளுடைய எல்லைகளை தாண்டி வந்து நம்மை தாக்குகின்ற வலுவை பெற்றிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நிறைய ட்ரோன்ஸ் இருக்கிறது. அதே போல அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய சுரங்க பாதைகளை நாம் அழிக்க முடியவில்லை. அது மிகப்பெரியதொரு பலமாக இருக்கிறது. ஆகவே இதை நாம் இப்பொழுது செய்து கொண்டிருப்பதை வெற்றி என்று சொல்ல முடியாது. It's far away from victory. அது வெற்றிக்கு வெகு தூரத்தில் இருக்கிறது, அது முடியாது என்று 70 பேர் கையெழுத்திட்டு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அதை பாலஸ்தீன் கிரானிக்கல் நேற்று ஒரு 3 அல்லது 4 மணியிலிருந்தே சுழல விட்டு கொண்டிருக்கிறது. அதன் பிறகு விபனாகா என்ற news agency, Mehr news agency, Al Jazeera, channel 14 ஆகியவை அதை தெளிவுபடுத்தி அந்த கடிதம் மிகப்பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியது. ஆகவே அவர்கள் மறைமுகமாக என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், போன எந்த லட்சியத்தையும் நாம் அடைய முடியவில்லை. அவர்கள் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், எதிரிகள் has the ability to cross borders, நம்ம தாண்டி வந்து தாக்குறாங்க. இது அப்படியே வச்சுட்டு நேற்று கோர் ஜோர்டான் என்ற ஒரு தாக்குதல், அது ஜோர்டான் பள்ளத்தாக்கில் நடந்திருக்கிறது. வடமேற்கு மேற்கு கரையில் உள்ள ஒரு இடம். அதை தாக்கியதில் அல் மஃப்லா என்ற இடத்தை தாக்கியதில் பல வந்தேரிகள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு புதிய குடியிருப்பை கொண்டு வருவதற்கு பயங்கரமான முயற்சிகளை மேற்கொண்டது இஸ்ரேல். நாம் கூட ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால் ஜோர்டானுடைய இடத்தையே என்க்ரோச் பண்ணி அதையே ஆக்கிரமித்து குடியிருப்புகளை கட்டுகின்ற போது ஜோர்டான் பல்லிழித்து கொண்டிருக்கிறது, கோழை நாடு என்று நாம் குறிப்பிட்டோம். அந்த பகுதியில் இப்பொழுது இவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். செட்லர்ஸ் நிம்மதி இல்லாமல், வந்தேரிகள் நிம்மதி இல்லாமல் ஓடி இருக்கிறார்கள். ஒரு விரக்தி வயப்பட்டவர்களாக அங்கே இருக்கிறார்கள். அடுத்து இந்த செட்லர்ஸ் அதாவது வந்தேரிகளுடைய குழுமத்தில் இருப்பவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அரைகுறையாக இருந்த நிம்மதியும் போனது, நாங்கள் இனி இங்கே நிம்மதியாக வாழ முடியாது என்று. அடுத்தடுத்த முடிவுகளை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது போல அது முடிகிறது. அடுத்து இன்னொரு முழுமையான அறிக்கையை அல் மயாதின் என்ற பத்திரிகை வெளியிடுகிறது மாண்ட்ரிட்டிலிருந்து. அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலியிலிருந்து வெளியேறி சென்றவர்களுக்கு அவர்கள் வியாபார நிமித்தமாகவோ அல்லது வேறு வழிகளை வேறு வேலைகளாகவோ சென்றிருந்தால் எந்த லாட்ஜுகளிலும் எந்த ஹோட்டல்களிலும் ரூம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் you are all occupiers, child killers என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் ஆக்கிரமிப்பு பூமியிலிருந்து வருகிறீர்கள், நீங்கள் குழந்தைகளை கொலை செய்பவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு 4-5 பேர் தங்களுக்கு ஏற்பட்ட அந்த அவல நிலையை சுட்டி காட்டுகிறார்கள். உலகெங்கிலும் உள்ள விமான தளங்களில் இஸ்ரேலை சார்ந்தவர்கள், பெரும்பாலும் வந்தேரிகள், தங்களுடைய இஸ்ரேல் இல்லங்களுக்கு வருவதற்கு டிக்கெட்டுகளை வாங்கி கொண்டு ஆங்காங்கே விமான தளங்களில் காத்து கிடக்கிறார்கள். இவர்களும் மீண்டும் ஹோட்டலுக்கு போய்விடலாம் என்று சொன்னால் அந்த லாட்ஜுகளில் இடம் கொடுப்பது இல்லை. நோ பிளேஸ் ஃபார் you சொல்லி விட்டு விடுகிறார்கள். இப்படி ஓப்பனாகவே சொல்கிறாங்க. சில இடங்களில் அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சில இடங்களில் எங்களுக்கு ஹோட்டல் ஃபுல்லாக இருக்குது, புக்கிங் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் நேரடியாக பொட்டில் அறைந்தால் போல் சொல்லுகிறார்கள் என்று மிகப்பெரிய அளவில் வருத்தத்தோடு அதை தெரிவிக்கிறார்கள். அதன் பிறகு நாம் காசாவுக்கு வருவோம் என்று சொன்னால், காசாவில் சிக்கியிருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு முதல்ல கருத்து குழப்பம், ரெண்டாவது விரக்தி, மூன்றாவது அவர்கள் தோற்று போய்விட்டோம் என்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதால் பல ஆம்புஷ்களுக்கு ஆளாகி பிணமாகி இருக்கிறார்கள். இப்பொழுது ஹெலிகாப்டர்கள் கூட மிகவும் தாமதமாகத்தான் வருகிறது. ஏனென்று சொன்னால், இந்த யுத்தத்தை களத்தில் நின்று நடத்த வேண்டியவர்கள் எல்லாம் டெல் அவிவில் பங்கரில் உட்கார்ந்துட்டு இருக்கான். அடுத்தது தெல்லல் சுல்தானில் மீண்டும் பல இடங்களில் நேரடி தாக்குதல். 2 வீடுகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் குடியிருந்தது. அவங்க யாருக்கும் தெரியாதுன்னு உட்கார்ந்துருந்துருக்காங்க. திடீரென்று தாக்கி இருக்கிறார்கள். ஒரு 60 பேர் அதில் காயம்பட்டு அல்லது இறந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அங்கேயும் ஹெலிகாப்டர் வந்ததாக தெரியவில்லை. அடுத்தது ரஃபாவிலிருந்து கான்யூனுஸ் வரைக்கும் துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க இஸ்ரேலிய இராணுவத்தினரை. அதே போல் இஸ்மாயில் ஹனயா ஆம்பூஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்மாயில் ஹனயா, ஷஹீதான இஸ்மாயில் ஹனாயினோட பெயரால் நடத்தப்படுகின்ற அந்த திடீர் தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றன. இஸ்ரேலால் முடிந்தது நேற்றும் எல்லா இடங்களிலும் முடிந்த வரைக்கும் வானொலி தாக்குதல்களை பாதுகாக்கப்பட்ட பூமி என்று சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் குண்டுகளை போட்டு நேற்று ஒரு 100 பேர் வரைக்கும் இறந்திருப்பார்கள் என்று கணக்கு சொல்கிறார்கள். ஆனால் நேற்றைய முன்தினம் நடந்த அந்த தாய்பேன் ஸ்கூல் அகதிகள் முகாம், அது ஸ்கூல் இல்லை, ஆக்சுவலாக அவர்கள் பாதுகாப்பான இடம் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்ததால் அவர்கள் அங்கே போய் குழுமி இருந்தார்கள். அங்கே நடந்த அந்த படுகொலையில் நேற்று 93 என்றும் 100 என்றும் சொன்னார்கள். இப்பொழுது அதை 150 என்று சொல்கிறார்கள். இன்னும் இடிபாடுகளுக்கிடையே தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதை GBU 39 என்று அழைக்கப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய அந்த ஆயுதம் வந்தவுடனே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதே ஆயுதத்தை கொண்டுதான் இந்த தாக்குதல் நடக்கிறது. அதனால் இந்த தாக்குதலுக்கும் இந்த குழந்தைகள் கொலைக்கும் படுகொலைக்கும் அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் அல்ஜீரியா ஒரு பெட்டிஷனை போட்டு அது விசாரணைக்கு வந்திருக்கிறது. அடுத்தது ஜோர்டான் வேலியில் நடந்த இந்த தாக்குதல் இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் உலுக்கி இருக்கும் போதே அவர்கள் காசா வளாகத்தில் உள்ள ஹிஸ்புன் பகுதி போன்ற 4 செட்டில்மெண்ட்டுகளை தொடர்ந்து தாக்கி இருக்கிறார்கள். அதில் இருப்பவர்கள் எல்லாம் எழுந்திருச்சு ஓடி இருக்கிறார்கள். ஆக நடந்து கொண்டிருப்பதை இஸ்ரேலுடைய நிலைமையை விவரிக்கின்றவர்கள் எ பிளாக் கிளவுட், அதாவது எந்த நேரமும் நம்ம உயிருக்கு ஆபத்து வரலாம் என்ற எண்ணத்தில் இஸ்ரேலில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக ஈரான் தன்னுடைய தாக்குதலை தாமதப்படுத்துவதும் ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை வீரியப்படுத்துவதும் அவர்களை நிம்மதி இழக்க செய்திருக்கிறது. அதே போல ஹமாஸ் சார்பில் நேற்று இன்னொரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் ரூட் 19 இன் ஜோர்டான் வேலி, அதாவது சாலை எண் 90 ஜோர்டான் பள்ளத்தாக்கு என்ற இடத்தில் இருந்த செட்டிலர்ஸ் அத்தனை பேரையும் தாக்கியிருக்கிறார்கள். சைரன் சத்தம் கேட்டிருக்குது, ஓடி போயிட்டான். ஆக இப்போ உங்களுக்கு வெஸ்ட் பேங்கில் இருந்து ஜோர்டான் வேலியில் இருந்து எல்லா பக்கமும் தாக்குதல் அதிகரித்திருக்கு. கண்டினியூவஸ் அண்ட் இன்க்ரீசிங் ஆப்ரேஷன் என்று எல்லா இராணுவ நோக்கர்களும் சொல்லுகிறார்கள். ஊடகங்களை விட இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். இந்த தொடர் தாக்குதல் அவர்களை நிம்மதி இழக்க செய்திருக்கிறது. இதுவரைக்கும் அடுத்தவர்களுடைய பூமியை பிடுங்கி அதில் வீடுகளை கட்டியவர்கள் இனி நம்ம எதில் வீடு கட்டினாலும் நமக்கு நிம்மதி இருக்காது என்ற நிலைக்கு வந்திருப்பதாக இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள். அடுத்தது மேற்கு கரை. மேற்கு கரையில் இதுவரைக்கும் 620 பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவிகள் அங்கே நிறைய கொல்றாங்க. அங்கே காசால என்ன நடக்குதுங்கிறத இப்போ எல்லாரும் ஃபிகர்ஸை கொடுக்கறத ரொம்ப குறைச்சிட்டாங்க. வெஸ்ட் பேங்கில் உள்ளதை நேற்று மெஹர் நியூஸ் ஏஜென்சி 620 என்று எண்ணிக்கையிட்டு சொல்லுகிறது. 100 செய்தூன் மரத்தை வீழ்த்தி அந்த இடத்தில் குடியிருப்புகளை கட்ட முயற்சி செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இருந்த குடியிருப்புகளில் அவர்களால் முடியவில்லை. அதை கையகப்படுத்தி அந்த ஜெய்தூன் மரத்தை வெட்டி வீழ்த்துகிறார்கள். அவை 50 முதல் 60 வயதான ஜெய்தூன் மரங்கள் என்று அந்த யூசுப் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரையில் உள்ள யூசுப் மாவட்டத்தினுடைய முஸ்லிம் ஒருவர் அறிவித்திருக்கிறார், எங்களுடைய நிலங்கள் பறிபோகிறது என்று. அல் அக்ஸா பள்ளிவாசலில் நேற்று இறங்கி சில அசிங்கங்களை பண்ணிவிட்டு வந்திருக்கிறார்கள். த டே ஆஃப் டெஸ்ட்ரக்ஷன் என்று ஒன்றை இப்பொழுது அவர்கள் அறிவித்து அதற்கு பின்னால் அலைகிறார்கள். அதை அவர்கள் வெளியே போன பிறகு ஜெருசலம் அல் அக்ஸா பள்ளிவாசலில் உள்ளவர்கள் அதை சுத்தப்படுத்தி இருக்கிறார்கள். அக்வார் ஆபரேஷன் என்று ஒன்றை நேற்று மேற்கு கரையில் உள்ள முஜாஹிதுகள் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை ஹசன் நஸ்ருல்லாவும் சொல்கிறாரு, ஹமாஸும் சொல்லுது. மேற்கத்திய ஹீப்ரு எல்லா ஊடகங்களும் இதை ஹைலைட் பண்ணுது. கண்டினியூஸ் அண்ட் இன்க்ரீசிங் அட்டாக், இந்த ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்துகிறார்கள். தொடர்ந்து அதிகமான தாக்குதலை மேற்கு கடற்கரையிலையும் பார்த்து வருகிறோம் என்று. அதனால் இராணுவ நோக்கர்களுடைய பார்வை எங்கேயும் இஸ்ரேலர்கள் நிம்மதியாக இல்லை. அதனால் தான் அதை பிளாக் கிளவுட் என்ற வார்த்தையை கொண்டு வர்ணிக்கிறார்கள். அடுத்து நாம் ஹிஸ்புல்லாக்கு வருவோம் என்று சொன்னால் பட்டியலே போட முடியாது. 70 இடங்களை தாக்கியிருக்காங்க. 200 மிசிலுக்கு மிசிலு ட்ரோனுன்னு மாற்றி மாற்றி தாக்கியிருக்கிறாங்க. அந்த தாக்குதலில் மிகவும் முக்கியமாக பேசப்படக்கூடியது என்னவென்று சொன்னால், தல்சார் என்ற இடத்தில் நடந்த தாக்குதல். அது வந்து ஆர்மி, இஸ்ரேலிய இராணுவம் வந்து குழுமி அங்கே திட்டங்களை வைத்து திட்டங்களை வகுத்து பிரிந்து செல்கின்ற இடம். அதே போல் அதை விட முக்கியமாக ஒரு இடத்தை சொல்கிறார்கள், மஹ்வாத் ஆலம் பேஸ், மஹ்வாத் ஆலம் தளம், இஸ்ரேலிய இராணுவ தளம். அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கின்றன. ஒன்று, அவர்களெல்லாம் வந்து கூடுகின்ற இடம். ரெண்டாவது, அவர்களுக்கு நெருக்கடியான நேரத்தில் பயன்படக்கூடிய ஆயுதங்கள். அதாவது ஏறத்தாழ நார்தன் காப்ஸுக்கு, அதாவது வடக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு அது ஒரு புகலிடம் மட்டுமல்ல, எமர்ஜென்சிக்கு நெருக்கடி நேரத்திற்கும் ஆயுதங்கள் தீர்ந்து போகிற நேரத்திலும் உணவு தீர்ந்து போகிற நேரத்திலும் ஓடி வந்து தஞ்சம் போகிற இடம். அதை அடித்திருக்கிறார்கள், தாக்கி அழித்திருக்கிறார்கள். அடுத்தது அங்கே இருந்த மிக முக்கியமான இராணுவ அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலில். ஆக அதை டைரக்டாக தாக்கணும், அதில் கேஷுவாலிட்டி உண்டு அப்படி என்று, அதில் ஆட்கள் இறந்ததும் காயம்பட்டதும் உண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்று ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டிருக்கிறது. அதை ஹீப்ரு மீடியா மிக குத்தலாக நெத்தன்யாகுவுடைய மூஞ்சிலே படும்படியாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது கோலான் ஹைட்ஸ்லையும் கலீலிலையும் தீ எரிந்து கொண்டே இருக்கிறது தாக்குதல் நடத்தினில். இந்த அவங்க நடத்தின 70 இடத்தையும் பட்டியல் போடுவது மிகவும் அதிக நேரத்தை எடுக்கும். அதனால் முக்கியமான தாக்குதல் தளங்களை சொல்லிவிடுகிறோம். ஒரு இடத்துல ஒரு அறிக்கையில் எலோனில் தாக்குனது பெரிய தாக்குதல் என்று சொல்லுகிறார்கள். இன்னொன்று மெய்ச்சோல் எலோன் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அதில் தாக்குனது தான் பெருசுன்னு சொல்கிறாங்க. இப்படி முக்கியமான தளங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. டெக்னிக்கல் சிஸ்டம் முற்றாக அழிக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த, அதாவது முன்னாடி நம்ம அடிக்கடி அவர் பேரை சொல்லுவோம், எஸ்தக் பிரிக் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ்தக் பிரிக்குடைய பேட்டி ஒன்றை எடுத்து போடுகிறார்கள். அதில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் அனைத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறோம், அவர்கள் புது புது தளங்களை தாக்கி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு முத்தாய்ப்பாக கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். ஆனால் டெல்லவீவை விட்டு வைத்திருக்கிறார்கள், ஏன் என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் டெல்லவீவுக்கு பக்கத்தில் வரைக்கும் அந்த தாக்குதல் சென்றிருக்கிறது என்பதுதான் அதை காட்டுகிறது. அதே மாதிரி 146வது டிவிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஜஹோர் என்ற இடத்தில் இருந்தது. தாக்கியதில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு இருக்கிறது. கத்துசா ராக்கெட்ஸு நகாரியா வரையும் வந்துட்டுப்பா, அதுக்கு பிறகு அது என்ன டெல்லவியை விட்டுட்டு போகுதுங்கிற அளவுக்கு இன்னொரு பத்திரிகை எழுதுகிறது. But Tel Aviv is safe அப்படின்னு. ஏன்னா டெல்லவிக்கு மேலே பூமிக்கு மேலே மிக குறைவான மக்கள் தான் நடமாடுகிறார்கள். அவர்களும் இஸ்ரேலை எதிர்த்து, நத்தியானுவை எதிர்த்து போர் ஒப்பந்தத்தை போட்டு அந்த அகதிகளை அழைத்து செல்லப்பட்டவர்களை, ஹாஸ்டேஜஸை அழைத்து வா என்று போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி நத்தியானுவே எதிர்த்து போராடக்கூடிய மக்களை கொலை செய்வது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்? அது நமது விளிமயங்களில் இல்லை என்பதை ஹிஸ்புல்லா நன்றாக அறிந்திருக்கிறார்கள். அதன் பிறகு பல இடங்களை நேற்று இஸ்ரேலும் தாக்கியிருக்கிறது. அதில் 6 பேர் பொதுமக்கள் இறந்ததாக அறிக்கைகள் சொல்கின்றன. அதன் பிறகு மிக முக்கியமான ஒரு பெரிய அறிவிப்பு என்னவென்று சொன்னால், நேற்று எல்லா கமர்ஷியல் நியூஸ் பேப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வியாபாரங்களை பற்றி பேசக்கூடிய பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு எல்லாமே என்ன சொல்லுகிறார்கள் என்றால், 60,000 இஸ்ரேலிய கம்பெனிகள் மூடும் தருவாயில் இருக்கின்றன, இந்த வெர்ஜ் ஆஃப் க்ளோசர். இதை 550 பிஸ்னஸ் மேனேஜர்ஸ் ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் நம்ம அந்த வியாபாரத்தை எல்லாம் க்ளோஸ் பண்ண வேண்டியது வந்துட்டுனா, தொடர் இஸ்ரேல் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலால் நாம் அதிக நேரங்கள் வேலை செய்ய முடியவில்லை, அடிக்கடி சைரன் சத்தம் கீழே படுக்கணும் அப்படிங்கிற நிலை. அடுத்தது குறிப்பாக துருக்கி வந்து நம்மகிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த பொருட்களை எல்லாம் நிறுத்தி விட்டது. அது நமது வியாபாரத்தை ஒரே அடியாக அடித்து விட்டது. அப்படி என்று சொன்னால் துருக்கியை பற்றி நம்மளுடைய மற்ற மீடியாக்களில் நேயர்கள் கமெண்ட் போடும்போது என்ன போட்டிருக்காங்கன்னா, துருக்கி நாம் போய் இஸ்ரேலுக்குள்ளால இறங்குவேன் அப்படி இப்படிலாம் சொல்லுது, ஆனால் துருக்கி இன்னும் இஸ்ரேலோடு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறது என்பதை சொன்னார்கள். அது நமக்கு துருக்கி எக்ஸ்போர்ட்டை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்றது, இம்போர்ட்டை நிறுத்திட்டேன்னு ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடியே சொன்னது. அதை இப்பொழுது இந்த 550 பிஸ்னஸ் மேனேஜர்ஸுடைய அறிக்கை தெளிவுபடுத்துகிறது. துருக்கி நம்மிடமிருந்து பொருள் வாங்குவதை நிறுத்திவிட்டது, நமக்கு ஒரு பெரிய அடி. அடுத்தது நேச்சுரல் கேஸ் அறவே இல்லை, எல்லா ஃபீல்டையும் ஹிஸ்புல்லா எரிச்சுட்டு. அடுத்தது நம்ம மீண்டும் பவருக்கு, அதாவது மின்சாரத்துக்கு பழைய நிலைக்கு சென்று கோல் சப்ளை என்று சொல்லக்கூடிய நிலக்கரி நிலைக்கு மாற வேண்டியது ஆயிட்டு. ஆக இதனால் நமது வியாபாரங்க, நம்மளோட ஃபேக்டரியில் எந்த நிலையில நடத்த முடியாத ஒரு நிலை வந்து விட்டது. இப்போ நான் இதுவரைக்கும் சொன்ன தகவலை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் மிக நேர்த்தியாக பல ஆண்டுகளுக்கு திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய தாக்குதலாக இருக்கிறது. இந்த வியாபார தளங்கள்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னவென்று சொன்னால், 550 பிஸ்னஸ் மேனேஜர்ஸும் நேச்சுரல் கேஸ் அவுட்டு உலக நாடுகளில் குறிப்பாக துருக்கிட்ட தான் வித்துட்டு இருந்திருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. அதாவது முஸ்லிம்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து அதில் உள்ள இயற்கை வளங்களை கொண்டு பொருட்களை தயாரித்து முஸ்லீம் நாடுகள்கிட்ட விற்று அவன் தன்னையும் வளர்த்து தன் ஆயுதத்தையும் வளர்த்து இன்னைக்கு அப்பாவிகளை கொலை செய்து கொண்டு இருக்கிறான். இதுதான் அங்கே 1967க்கு பிறகு நடந்திருக்கிற இந்த கோலப்பயக்க வளையல கையிலே போட்டுக்கொள்ள வேண்டியவர்கள் இன்னும் அதுக்கு தூபம் பாடி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது அவங்க வந்து நேச்சுரல் கேஸ் போனதில் நம்ம நிலக்கரி தேவை, நிலக்கரியை இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால நேற்று முக்கியமான தாக்குதல் என்று சொல்லப்படுவது, நான் 70 இடத்தையும் எழுதியிருக்கேன், ஆனால் 70 இடத்தையும் என்னால் பட்டியல் போட முடியலை. மிட்டாட் என்ற இடம், அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் தான் அங்கேயே நடந்திருக்கு. அதில் கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் இறந்ததாக சொல்லுகிறார்கள். அடுத்தது நெத்தன்யாகு அவருடைய இராணுவ தளமும் ஒரு பயங்கர ஏற்பாடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரிப்பரேஷன் சொல்கிறாங்க. அந்த ப்ரிப்பரேஷன் என்னன்னு சொன்னால், ஒரு கம்பைன்டு அட்டாக்கை எதிர்பார்க்குறாங்க. இங்கே எல்லாரும் என்ன மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஈரான் தாக்காது தாக்காதுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தும் என்ற உளவு கிடைத்ததனால் அவர்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், ப்ரொடெக்ஷன் ரூம்ஸை பூமியை கீழே கட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆழமாக கட்டுறாங்களாம்.
ப்ரொடெக்ஷன் ரூம்ஸ், அடுத்தது ஷெல்டர்ஸ். ஷெல்டர்ஸ் எல்லா இடம் நான் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், கார் பார்க்கிங்லாம் வந்து அண்டர் கிரவுண்டு கார் பார்க்கிங்லாம் ஷெல்டர்ஸ்னு. இப்படி மிகப்பெரிய மகாசக்தி யார்? அமெரிக்காவினுடைய துணையோடு அமெரிக்காவினுடைய ஆயுதங்களோடு நின்று அப்பாவிகளை மட்டுமே கொலை செய்ய முடிஞ்ச கோழைகள் மிகப்பெரிய ஆதிக்க சக்தி என்று உலகத்துக்கு காட்டிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது கடந்த 11 நாட்களாக, இதுக்கு முன்னாடி ஒரு 13 நாட்களாக, 24 நாட்களாக இந்த 310 நாளிலும் 24 நாட்கள் பூமிக்கு கீழே மூச்சு திணறக்கூடிய சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிளாக் கிளவுட் அவர்களை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போர் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளில் முடியும், இஸ்ரேலே முடிந்தாலும் முடியும் என்பதுதான் நிலை என்பதை இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள களப்பணியாளர்களை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.